மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான். ஏ அப்பா கையை ஸ்ட்ராங்கா இருக்கே, வாசிக்காத பார்த்தா தெரியுது. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமோ வச்சுக்கோ. ஆளுல அழகம் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி. இங்க பாத்தீங்களா, காசை காசுன்னு பார்க்காம லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கச்சேரி நடத்தினா இங்க கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க? எந்த உள்நாட்டு விவரத்தை பேசிட்டு இருந்தீங்க? என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும்? காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணத்துன்னு பார்க்காம ஊர் மக்கள்லாம் கச்சேரி வச்சிருந்தா கதை பேசுறீங்களா? கச்சேரி முடிஞ்சிட்டு பேசுறீங்களா?
ஏய்,
கிட்டத்துல பார்க்கணும்னா அடாடாடாடாடா, மனைவி வந்திருக்காங்களா? எங்க இருக்காங்க? ஐயோ கண்ணா லட்டு தின்னா ஆசையா. உங்க மகன் வந்திருக்காரா? அவர் எங்க இருக்காரு?
ஒரு லட்டை கூட காணும்.
அவர் எங்க இருக்காரு? அவரு வீட்டுல இருக்காரு. கண்ணா ரெண்டாவது லட்டு தின்னா ஆசை.
யாருமா அவரு?
எங்க மாமனாருப்பா, இந்த பெரிய மாமனாரு, கண்ணாடி போட்டிருக்கவர் தான்.
எந்த மாமனாரு தெரியலையே, கண்ணாடி போட்டுருக்காரு அவரா? சரி,
இவர்கிட்ட சொல்றாரு, என் மருமக வருது, என் மருமக வருது அப்படின்னாரு.
ஆ அப்படியா?
அதான் அப்படிலாம் பேசாதீங்க மாமா, வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு.
ஆ ஆ
இந்த மீசையை விட இந்த மீசையை பத்தியலா, இங்க பத்தியலா, ஓடிடாதீங்க ஓடிடாதீங்க.
எந்த மீசை?
ஏன் மொரட்டு மீசையா இருக்கா?
முரட்டு மீசையா இருக்கேம்மா. ஆமா,
மீசைன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வீரமா இருப்பாரு.
ஆமா, தமிழ்நாட்டு ஆண்களுக்கு வந்து மீசை தானே அழகு.
அழகு.
அதனால அந்த மீசைக்காக ஒரு பாட்டு பாடிடுவோமா?
எப்படி பாடுங்க பாப்போம்.
இப்படி ஆளுலகி அழகம் தாண்டி அரும்பு மீச காரம் தாண்டி.
குடிய கெடுத்துட்ட பத.
இங்கிட்டு பாருங்க, கொஞ்சம் தெரியலையா? ஆசை வச்ச மச்சான் தானே அது பக்கம், ஏ ஏ ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னாம். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா மனசுக்குள்ள. கொழுந்தனார சிங்கப்பூர் போயிருக்கேன்.
இருக்கு.
மலேசியா போயிருக்கேன், பாடதான் அங்க போயிருக்கேன், இங்க போயிருக்கேன்.
பாடவா?
ஆனா இந்த மாதிரி பெண்கள் சத்தம் மட்டும் நான் பார்த்ததே இல்லை.
ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்களே.
என் தங்கச்சிங்கெல்லாம் சத்தம் போடுறத நான் பார்த்ததே இல்லை. குழந்தைனார பாக்குறீங்களா?
சரி,
இப்ப சத்தத்தை பாக்குறீங்களா?
ஒரு வாட்டி கத்த சொல்லுங்க பாப்போம்.
குடுங்க பாப்போம்.
ஆகா,
எப்படி இருந்துச்சு சத்தம்?
அருமையா இருந்துச்சு.
கீரனூர் புதுக்கோட்டையெல்லாம் தாண்டி போயிருக்குமே.
போகும்
இதுதான் எங்க மண்ணோடைய பெண்கள். இப்படி ஆளுலக உலகம் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி ஆடுவோமா? ஆடுவோமா? ரெடிப்பா. ஆசை வச்ச மச்சான் தானே அது பக்கம். ஏ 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 ஏ. ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னாம். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னான். ஆடாடா, வேட்டியை கட்டிட்டு ஒரு குட்டு போய் ஆடுறத பத்தியெல்லாம் ஆடுவோமா? மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச.
போடியா ஆமோ.
ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. புடுற வச்சுக்கோ. நீங்க எல்லாம் ஏச்சு ஆடணும், ஏச்சு ஆடணும். ஆமா போடுறா. ஆடாடா சூப்பர்ரா. என்னடா இந்த ஆட்டம் போடுற நீனு? நீங்க எல்லாம் என்ன டான்சர் கூட்டு வந்திருக்கீங்க?
இப்பவே இப்படி ஆடுறானே, இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லா மாடு பிடிப்பாப்புல.
நம்ம இப்பவே இப்படி ஆடுறானே, அப்புறம் என்ன பண்ண போறானோ, இருந்துட்டு போகட்டும். இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்யும் சேட்டைக்கார.
யார் அவரு? குங்கும பொட்டுக்காரு, குறும்பு செய்யும் சேட்டக்காரர்.
நான் இந்த இடத்த விட்டு அங்க வரமாட்டேன்ப்பா.
ஏன்
என் சகோதரிகளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
அப்படியா?
சத்தத்தை பத்தியா? இந்த சத்தம் எனக்கா இல்ல அங்க மேடை நிக்கிறவங்களுக்கா?
எப்படி ஒரு வாட்டி? ஓஹோ,
அடாடாடா, எல்லாரும் சேர்ந்து ஒரு சகோதரிகளை கைத்தட்டல் போட பாப்பா.
ஆகா, அற்புதம்யா.
சூப்பர்யா. இப்படி குங்கும பொட்டுக்கார குறும்பு செய்யும் சேட்டைக்கார குளத்தூர் எல்லை இல்ல குளிக்கையிலே. ஏ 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 ஏ. குளத்தூர் எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும், குளத்தூர் எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மனசுக்குள்ள, ஏ மனசுக்குள்ள, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடும் தேதியத்தான் பேச பேச.
போடியா அம்மோ,
போடுறா. ஆமா வச்சுக்கோ.
ரொம்ப தூரம் போகாத.
ஆமா பயந்துருச்சு புள்ள. குட்டீஸ்கெல்லாம் வாங்க. போன வருஷம் லக்கணாப்பட்டிக்கு பக்கத்துல நான் கச்சேரி வந்திருந்தேன்ப்பா.
ஓஹோ, லக்கணாப்பட்டி பக்கத்துல.
ஆமா, என் நம்பரை ஒருத்தர் வாங்கினாரு.
வாங்கினார். அதோட அமைஞ்சிருப்பாரு.
இன்ஸ்டால வந்தா அதான் வாங்கிட்டே இருப்பாங்களே. இன்ஸ்டால வந்தாரு, ஃபேஸ்புக்ல வந்தாரு, வாட்ஸ்அப்ல வந்தாரு, ட்விட்டர்ல வந்தாரு, நேராவும் வந்தாரு. எனக்கு கல்யாணம்னு சொல்ல வந்தாராம்.
அப்படியா?
அவருக்கு எத்தனாவது கல்யாணமா?
எத்தனாவது கல்யாணம் நீங்க?
அது பார்த்தா நான் முன்னாடிப்பா.
முன்னாடியா?
அவருக்கு சொல்ல வந்த கல்யாணம் 9வது கல்யாணமா?
9வது கல்யாணமா?
அழுதேன், துடித்தேன், ஒன்றும் ஆகவில்லை.
ஓ, ஓஹோ, எப்படி ஆகும்?
எப்படி ஆகும்?
8 வீட்டை பார்க்கணும்ல.
உன்னை மாதிரி ஆளா வந்தா எப்படி ஆகும்? இருந்துட்டு போட்டோம். இப்படி கல்யாண ஆசையில காத்திருக்க வச்சு போட்டான். அங்க என்ன ஆடுங்க பாப்போம். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா ஏ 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 ஏ. கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா தச்சு விட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கர்வமுள்ளா தச்சு விட்டான். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலையிடும் தேதியை தான் பேச பேச. போடுறா வச்சுக்கோ. ஆமோ, உங்கள்கிட்ட தான் வர்றேன். ஆமோ, அங்க சுத்தி இங்க சுத்தி
இங்க சுத்தி இங்க சுத்தி ஓனர் கிட்ட வந்தியா?
பேனர் ஓனர்கிட்ட வந்தேன். ஆமா, எதுக்கு வந்தேன்?
எதுக்கு வந்தியே?
ஓனர் ஐயா மைக் எடுங்க. எதுக்கு வந்தேன்?
எதுக்குமா வந்த?
எதுக்கு உனக்கு தெரியாதா?
தெரியாதுமா, சொல்லுமா.
கச்சேரியில பாட தான் வந்தேன்.
பாடதானே?
தேதி கொடுத்ததுல இருந்து ஒரே போனு,
ஓஹோ ஓஹோ
வந்துரு வந்துரு வந்துருன்னு.
எதுக்கு அடிச்சோம்?
எதுக்கு அடிச்சியா?
கச்சேரிக்கு தானே கூப்பிட்டான், வேற எதுக்கு?
கச்சேரிக்கு தானே கூப்பிட்டியலோ? நான் கூட வேற எதுக்கோன்னு நினைச்சு விட்டேன்.
ஓஹோ,
அப்படியெல்லாம் தப்பு கணக்கு போடக்கூடாது,
ஆத்துக்குள்ள கூப்பிடுறாரு, குளத்துக்குள்ள கூப்பிடுறாரு, குளத்தை தாண்டி வான்றாரு, ஆத்த தாண்டி வான்றாரு. இந்த குளத்தை வர குளத்தை தாண்டி நான் வர முடியுமா?
அருப்பா.
வர முடியாது.
அதனால இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்தி சாயும் நேரத்திலே எல்லாரும் இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்களே, எல்லாரும் கிராமத்துல உள்ளவங்க தானே, இப்படி ஆடலாம்ல?
சரி.
நானே உள்ள வந்து ஆடுறேன், நீங்க ஆட மாட்டீங்களா? ஆடக்கூடாது. டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரிக்கு அழகுண்டு, கிழவிக்கு அறிவுண்டு, அழகில அறிவனி மறக்காதே. டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே. படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. ஆட மாட்டீங்களா? கட்சி ஒன்ன தேர்ந்தெடுத்தாலும் தாய் குலங்கள் ஆதரிச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. புட்டி வாங்கி விருந்து வச்சாலும் பொட்டி பணத்தை திறந்து வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. வாழ்க்கை இங்கே அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். வாழ்க்கை இங்கே அநியாயம், நம்ம பெரியார் சொன்ன வெங்காயம். மூத்தோர் சொன்ன வார்த்தை அது கடலில் விட்ட பெருங்காயம். டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. ஆமா, நீங்க ஓப்பட மாட்டீங்களா? சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. மந்திரியாக வசந்து நின்னாலும் மந்தையாரா ஒதுங்கி நின்னாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அழுத புள்ள ஜெயிக்காது, அவுச்ச நெல்லு முளைக்காது. அழுத புள்ள ஜெயிக்காது, அவுச்ச நெல்லு முளைக்காது. தங்கம் வச்சு தேய்ச்சா கூட எருமை நிறம் முளைக்காது. இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள எமச்சான் அந்தி சாயம் நேரத்தில என்னமோ நான் உங்கள்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன், நீங்க தான் ஆடுறீங்க, மத்தவங்களும் ஆட மாட்டேங்கிறாங்க. அத்த மக வருவாயின்னு ஆசையோடு ஏ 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 அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மாலை இடம் தேதிய தான் பேச போடுறா. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மாலை இடம் தேதிய தான் பேச பேச, அவ மாலை இடம் தேதிய தான் பேச பேச, அவ மாலை இடம் தேதிய தான் பேச. கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி.
கைதட்ட கைதட்ட கைதட்ட.